வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நீர் நாய்கள் பற்றிய சில தகவல்களை பார்க்கலாம். நீர்நாய்கள் கடல், ஆறுகள், நதிகள் போன்றவற்றில் வசிக்கக்கூடியவை. இவை கூட்டம் கூட்டமாக செல்லுமாம், தனியாகவும் வேட்டையாடுமாம். கூட்டமாக செல்லும் இவை எந்த வகை மிருகங்களையும் தாக்கக்கூடியவை. கூரிய பற்களால் கடித்து விலங்குகளை திக்குமுக்காடவும் திணறடிக்கவும் செய்கின்றன. இதேபோன்று பதிமூன்று வகையான நீர்நாய்கள் இருக்கிறது. மீன்கள் அதிகம் சாப்பிடும். அது தவிர இவை உண்பவை நண்டுகள், தவளைகள், பறவைகள், பூச்சிகள் ஆகியவை இவற்றின் உணவாக இருக்கிறது. இவை ஒரு வகை பாலூட்டி விலங்குகள். மெலிந்த நீண்ட உடல்வாகு கொண்டவை. நீரில் நீந்தவும் செல்வதற்கு தோதாக பாதங்களில் சவ்வுகளும் கூர்மை மிக்க நகங்களும் இந்த விலங்குகளுக்கு இருக்கிறது. ஒவ்வொரு வகையை பொறுத்து நீளம், எடை வேறுபடுகிறது. இரண்டு முதல் ஆறு அடி நீளமும் ஒன்று முதல் நாற்பத்து ஐந்து கிலோ அளவு எடையும் என மாறுபடுகிறது. அறுபது முதல் எண்பத்தி ஏழு நாட்கள் கருவுற்றிருக்குமாம் நீர்நாய்கள். புதிய குட்டிகளை தாய் தந்தை முன்பு வளர்ந்த குட்டிகள் கவனித்துக் கொள்ளுமாம். ஒரு மாதம் ஆற்றின் கரையில் இருக்கும் பொந்தில் உள்ள குட்டிகள் இரண்டு மாதங்களுக்கு பிறகு நீந்த தொடங்குகின்றன. இந்த நீர்நாய்கள் சுமார் ஒரு வருட காலம் குடும்பத்துடன் வசிக்குமாம். நீர்நாய்கள் பதினாறு வருடங்கள் வரை உயிர் வாழக்கூடியவை என்றும் சொல்லப்படுகிறது. ஒரு காலத்தில் இந்தியாவின் காவிரி ஆற்றில் பல நீர்நாய்கள் வாழ்ந்து வந்ததாக வரலாறுகள் கூறுகின்றது. சங்க காலத்தில் வாழ்ந்த நீர்நாய்கள் சமவெளி பகுதிகளில் வசித்து வந்ததாகவும் சொல்லுகிறார்கள். இவ்வாறு குளிர்மலை குன்றுகளிலும் தென்னிந்தியாவில் நீர்நாய்கள் காணப்பட்டன என்றும் நகமற்ற நீர்நாய்கள் வசித்ததாகவும் சொல்லப்படுகிறது. நீர்நாய்களின் தோல்களுக்காக பல இடங்களில் இவை வேட்டையாடப்படுகின்றன. இதனால் இவற்றின் எண்ணிக்கை குறைந்து வருகிறதாக சொல்லுகிறார்கள். இவை விளையாட்டு தன்மையும் கூச்சு சுபாவமும் கொண்டவையாக காணப்படுகின்றது. சுறுசுறுப்பான விலங்காகவும் இருக்கிறது. பங்களாதேசில் சில குறிப்பிட்ட பகுதிகளில் இவற்றை பிடித்து பழக்கி மீன்கள் பிடிக்க உதவுவதற்கு பயன்படுத்தி வருகிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. சில மிருகக்காட்சி சாலைகளில் பொதுமக்களின் பார்வைகளுக்காகவும் நீர்நாய்கள் வளர்க்கப்பட்டு வருகின்றன. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.